கர்ணா இந்துமதி சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். போனா ஒன்று மாற்றி ஒன்று வேலை சொல்லிக்கிட்டே இருக்காங்க நம்ம இந்துமதி கிட்ட. இங்கே பாரு, நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, நீ என்ன எனக்கு முதல்ல பசிக்குது, சாப்பாடு முதல்ல எடுத்து வை அப்படின்னு சொல்கிறப்ப, இரு நான் சமைச்சு எடுத்துகிட்டு வரேன் அப்படிங்கிறப்ப, நீ ஒன்றும் சமைக்கலாம் வேண்டாம், ஆல்ரெடி அங்கே வந்து சமைச்சு வச்சுருப்பாங்க, அதை எல்லாத்தையும் டேபிளுக்கு எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் டேபிளுக்கு வந்து சாப்பாடு எல்லாத்தையும் ஒவ்வொருத்தரையாக எடுத்துகிட்டு வந்தோடனே இந்த பக்கம் ஜெயந்தியும் சித்ராவும் வந்து சொல்கிறாங்க, என்னம்மா உனக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குல்ல, நேற்று தான் அவ்வளோ வேலை செஞ்சுருந்தேன், ஆனால் இப்போ இப்படி கஷ்டமாக இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப, பரவாயில்ல, என் குடும்பத்தில் யாருக்கு எல்லாருக்கும் வேலை செய்கிறப்ப நான் செய்ய மாட்டேன்னா அதனால் நானும் அப்படி தான் செய்கிறேன், நீங்கள் ஒன்றும் பெருசாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. போனா கிட்ட வந்து சொல்கிறாங்க சித்ரா போய், இங்கே பாரு அவங்கள போட்டு வந்து நிறைய வேலை நீ சொல்லிக்கிட்டே இருக்க அப்படிங்கிறப்ப, மாமா எனக்கு வந்து பொறுப்பாக வந்து இவளை பார்த்துக்கிறதுக்காக வேலை சொல்ல சொல்லியிருக்காங்க, அந்த வேலையை நான் செய்கிறேன், நீங்கள் பாரு நீ இதெல்லாம் வந்து தலையிடாத, இன்னொரு தடவை நீ இந்த மாதிரி வந்து அவளுக்கு பறிஞ்சு பேசினேன்னு வச்சுக்கோங்க, நான் மாமா கிட்ட வந்து உங்கள் பொண்ணு வந்து தேவையில்லாமல் வந்து அவளுக்கு சப்போர்ட் பண்ணி மறுபடியும் பேசுகிறா அப்படின்னு சொல்லட்டுமா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஜெயந்தி வந்து, இங்கே பாரு தேவையில்லாமல் சித்ராவை எதுக்கு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க, ஒழுங்காக இஷ்டம் இருந்தால் பேசாமல் இரு அப்படின்னு சொல்கிறப்ப, அக்கா நீ உன் வேலையை பாரு, எனக்கு நான் பார்த்துக்க தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே சுகுணா வந்து சித்ராவை அழைச்சிட்டு போயிடுறாங்க. பாத்தியா நீ இப்போது அவளுக்கு பேசணுன்னு வச்சுக்கோயேன், உங்கள் அப்பா வந்து நம்ம ரெண்டு பேரையும் மறுபடியும் வந்து சத்தம் போடுவார், அதனால் நீ அமைதியாயிரு அப்படின்னு சொன்னோன்னே சாப்பாடை வந்து எடுத்து கொடுத்தோன்னே இங்கே வந்து இந்துவுக்கு வந்து ஒரே யோசனையாகவே இருக்குது. ஏன்னா அவங்க வந்து அப்பா வந்து அழைச்சிட்டு அக்காவை அழைச்சிட்டு போகிறாங்களே, அது மாதிரி இப்போ என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி ஒரே யோசனையோடு இருக்க சமயத்தில், சரி நீ பார்த்து சாப்பிட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு போனா கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க. எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் போய் பார்க்க போகிறேன் அப்படிங்கிறப்ப டக்குன்னு கையை பிடிச்சி தடுத்து நிப்பாட்டுறாங்க. இங்கே பாரு, யாரை கேட்டு நீ அதெல்லாம் போகிற, அதெல்லாம் போகக்கூடாது, ஏ நான் உன்னை வந்து போக சொல்லலையே அப்படின்னு சொல்கிறப்ப, நீ சொல்லணும்னு எனக்கு அவசியம் இல்லை, எனக்கு அப்பாவை பார்க்கணுன்னு தோணுது, அவசரம், அதனால் நான் கிளம்பி போகிறேங்கிறப்ப அதெல்லாம் முடியாது, அப்படி நீ போனேன்னு வச்சுக்கோங்க திரும்ப இந்த வீட்டுக்குள்ளே வர முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப, நீ என்ன இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன் கேட்க மாட்டேங்கிற அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி போனாவை வந்து இப்போ டக்குன்னு வந்து தள்ளி விட்டுறாங்க. தள்ளி விட்டுட்டு எனக்கு சொல்ல சொல்ல கேட்காம என் பேச்சை மீறி போயிட்டுருக்கேன், நான் பார்த்துக்கிறேன், நான் யாருன்னு காட்டாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இந்துமதி கிளம்பி போயிடுறாங்க. அப்போன்னு பார்த்து இந்த பக்கம் தீனதயாளன் வந்து சத்தம் போடுறாங்க புவனாவை வந்து, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, அவள் தான் ஏதோ வந்து அவசரம் போகணுன்னு சொல்கிறாள், அவளை போகக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து நிப்பாட்டுற, இதெல்லாம் வந்து அளவுக்கு மீறி வந்து நீ பண்ணிக்கிட்டு இருக்க, நானும் எத்தனை நாள் போகுதுன்னு இது மாதிரின்னு பார்த்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே கருணா கரெக்டாக வந்து யோசிக்கிறாங்க. ஏதோ வந்து அவளுக்கு கையில் காசு இருக்கோ இல்லையோ எப்படி போவா அப்படின்னு சொல்லிட்டு சரி இந்த ஆட்டோவுக்கு கொஞ்சம் வந்து செலவுக்கு காசு வச்சுக்கோன்னு கருணா வந்து கொடுத்தோன்னே, உன் தயவு ஒன்றும் உதவி ஒன்றும் எனக்கு தேவை கிடையாது அப்படின்னு. அதானே பார்த்தேன், எப்போ எதை செய்ய வந்தாலும் வந்து ஒன்று வேண்டான்னு சொல்லிடுறது, முதல்ல வந்து புரிஞ்சுக்க, சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல நடந்துக்கணும். காசை வந்து கொடுத்தோன்னே ஆட்டோவில் கிளம்பி போயிடுறாங்க. அந்த சமயத்தில் ஏற்கனவே தீபா வந்து அவங்க அப்பா கிட்ட வந்து என்ன சொல்லி சமாளிக்க போகிறேன்னே தெரியலையே, உள்ளே போய் மட்டும் அவங்க மட்டும் வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டாங்க, அவ்வளோதான், இன்றைக்கி வந்து அப்பா என்னை தொலைச்சி போடுவார், தொலைச்சி எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரே யோசனையோடு இருக்காங்க. வாமா போகலாம் அப்பா கிட்ட வந்து சும்மா கூட்டமாக இருக்குல்ல, கொஞ்சம் நேரம் வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உட்கார சொல்லி, ஏன்னா இந்துமதி வர்றதுக்காக வந்து கொஞ்சம் நேரத்தை கடத்தணுங்கிறதுனால வந்து சும்மா வந்து பொய் சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். என்ன ஒன்றை கூப்பிட போகிறாங்க, வா போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, இருப்பா நான் தான் சொல்கிறேன்ல, இந்து வரேன்னு சொல்லியிருக்கா, வந்துடட்டும் அப்படின்னா, அவள் வர்றப்ப வரட்டும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் டக்குன்னு எந்திரிச்சு கையை பிடிச்சி அழைச்சிட்டு போகிறாங்க. அந்த சமயம் கரெக்டாக இந்து வந்துட்டாங்க. அப்பா எவ்வளோ நேரம் வர்றதுக்கு உனக்கு அப்படின்னு சொன்னோன்னே, ஒரு நிமிஷம் நான் அவகிட்ட பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீ பேசுமா அப்படின்னப்ப, நீ ஏற்கனவே எல்லாம் பேசிட்டியா உள்ள அப்படின்னு சொல்கிறப்ப, நான் பேசிட்டேன் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறப்ப, ஆமாம் உனக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னால் எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு, நான் அங்கே அந்த வீட்டில் வந்து பேசிட்டு சமாளிச்சுட்டு வரணும் இல்லை அப்படிங்கிற, நீ உன் வாழ்க்கையில் வந்து அவங்க வீட்டில் போய் வந்து சந்தோஷமாக தான் இருக்க, நான் தான் வந்து இங்கே தனியாக மாட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப, என்னை பற்றி உனக்கு தெரியும்ல, இப்போ அப்பாவும் வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்க ஆரம்பித்து என்னை இந்த இடத்துக்கு வந்து அழைச்சிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறப்ப, நான் பார்த்துக்கிறேன் நீ பேசாமல் இரு அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக அவங்க அப்பா வராங்க. வந்தோடனே, என்னம்மா இந்து ரெண்டு பேரும் வந்து என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? அது ஒன்றும் இல்லை, சாப்பிட்டது வந்து பிடிக்கல போல் சாப்பாடெல்லாம் அப்படின்றப்ப, அதை தான் அங்கே வீட்லேயும் சொன்னால், இங்கே என்னடானா இதையும் சொல்லிகிட்டு இருந்தால் என்ன அர்த்தம், நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் உள்ளே அழைச்சிட்டு போயிட்டு வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே முன்னாடி உக்காந்துருக்கவங்க வந்து தயவு செஞ்சு இந்து வந்து கையெடுத்து கும்பிட்டு எதுவும் சொல்லிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, சரி சரி நான் சொல்கிறேன் அப்படின்றப்ப, நீங்கள் கொஞ்சம் நேரம் ரெண்டு பேரும் வெளியில் இருங்க, நான் என்னென்னு பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அவங்க அப்பாவும் இந்துமதியும் வெளில இருக்க போனா வந்து செம கோவத்தில் வந்து வீட்டில் இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து கருணா வந்தோடனே, இங்கே பாரு மாமா, என்னை தைரியம் இருந்தால் அவன் வந்து என்னை தள்ளி விட்டுட்டு போயிருப்பா, அப்படி இருக்கிறப்ப இன்றைக்கி நான் யாருங்கிறத காட்டாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொல்கிற கருணா வந்து, கொஞ்சம் பொறுமையாக இரு, நீ எதுக்காக வந்து அவகிட்ட வந்து வேலை சொன்னது எல்லாமே நீ சொன்னதெல்லாம் செஞ்சுட்டு தானே இருந்தா, நீங்கள் என்ன எப்போ பார்த்தாலும் வந்து அவளை வந்து பொண்டாட்டியாக வந்து ஏற்றுக்கிட்டீங்களா என்ன, மாமா இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட சரி கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறோன்னே, இவகிட்ட பேசி சரியாக வராது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து கரெக்டாக தீனதயாளன் வந்து சொல்கிறாங்க, இங்கே கருணா நீ தாண்டா வந்து அவளுக்கு பக்கபலமாக இருக்கணும் அப்படின்னு சரிங்கிறாங்க.